ஹலோ விவோஸ், நாம் இப்போ நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 19ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய தேர்தலுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலுமே கூட அதை பற்றிய கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களுக்கு பெரும்பான்மையான ஆதரவானது கிடைப்பதாக தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்குங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கக்கூடியதாக பாஜகவினுடைய NDA கூட்டணி தான் வந்து காணப்படுவதாகவும் தகவல்கள் மற்றும் கருத்து கணிப்புகள் எல்லாம் வெளியாகி இருக்கு. அதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்களை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் வந்து பார்க்க முடியும். டெஸ்ட் ஆஃப் the nation 2024 அப்படின்ற தலைப்பில் நடத்திய கருத்து கணிப்புக்கான முடிவுகள் வந்து தற்போது வெளியாகி இருக்குங்க. அதாவது இந்த கருத்து கணிப்பில் கலந்துக்கிட்டவங்களில் சுமார் 64% பேர் வந்து யாரை சொல்லியிருக்காங்கன்னா பிரதமர் மோடி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் தான் மீண்டும் பிரதமராக வரணும் அப்படின்னு அவங்க எல்லாம் விரும்புவதாக தகவல்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. 2004ஆம் வருட பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பார்த்தோம் அப்படின்னா டெய்லிஹண்ட் மற்றும் TV9 நிறுவனங்கள் வந்து ட்ரஸ்ட் ஆஃப் the nation அப்படின்ற ஒரு விஷயத்தை 2024 வந்து நடத்தியிருக்காங்க. அதாவது எலெக்ஷனுடைய சர்வேவாக வந்து நடத்தியிருக்காங்க. இது ஆங்கிலம் மற்றும் இந்தி உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய 11 முக்கிய மொழிகளில் வந்து நடத்தப்பட்ட இந்த ஒரு கருத்து கணிப்புங்க. இப்படி 11 முக்கிய மொழிகளில் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் சுமார் 77 லட்சம் மக்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவங்க தங்களுடைய கருத்துக்களையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. 77 லட்சம் மக்களும் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் நாட்டு மக்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கருத்து கணிப்பானது நடைபெற்றிருக்கு. இந்த கருத்து கணிப்பு நடைபெற்று இருக்கக்கூடிய நிலையில 61% இருக்கக்கூடிய மக்கள் தற்போதைய மத்திய அரசினுடைய செயல்பாடுகள் வந்து அவங்களுக்கு திருப்தி தருவதாக வந்து கூறியிருக்காங்க. மத்திய அரசினுடைய செயல்பாடுகள் அப்படின்னாவே பாஜக தாங்க. அதாவது மோடி அவர்களுக்கு வந்து குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பாக 63% பேர் தங்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த 64% இருக்கக்கூடிய மக்கள் அனைவருடைய மனதையும் வந்து மோடி அவர்கள் தான் வந்து கவர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மற்ற கட்சிகளை விட மோடி அவர்கள் மத்திய அரசுக்கு வந்ததுக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு, நிறைய விஷயங்களை செய்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல்களை தான் கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த கருத்து கணிப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான 3 புள்ளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடியவங்களில் 5 பேரில் 3 பேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக நீடிப்பதற்கு ஆதரவாக இருக்கிறாருங்க. எத்தனை பர்சன்டேஜோட பார்த்தீங்கன்னா 64% வந்து முன்னிலையில் வந்து இருக்கிறாரு. இதே போல் 21.8% பேர் வந்து ராகுல் காந்திக்கு வந்து ஆதரவாக இருக்காங்க. பதிலளித்தவர்களில் 63% பேர் தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
டெல்லியில் மோடி பிரதமராவதற்கு ஆதரவாக 57.7% பேர் வந்து வாக்களிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரம் ராகுல் காந்திக்கு பார்த்தீங்கன்னா 24.2% பேர் தான் வந்து வாக்களிச்சிருக்காங்க. இதே போல உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யாவிற்கு 13.7% பேர் வாக்களிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் பிரதமர் மோடி இந்த ஆண்டு தேர்தலில் 78.2% வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்தார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே சமயத்தில் ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா 10% வாக்குகளை மட்டும்தான் வந்து பெற்றிருந்திருக்காரு. மேற்கு வங்காளத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பிரதமர் மோடியை பார்த்தீங்கன்னா 62.6% வாக்குகளை வெற்றி பெற்று காணப்பட்டார். அதே சமயம் ராகுல் காந்திக்கு என்ன ஒரு சதவீதம் கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19.6% தாங்க வாக்குகளை வந்து பெற்றிருந்தார். இதைத் தொடர்ந்து மம்தா பானர்ஜி வந்து 14.8% வாக்குகளை பெற்று இருந்திருக்காரு. இந்த நிலையில முன்னிலையில மோடி அவர்கள் மட்டும்தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. மற்ற கட்சிகளை விட பாஜக, அதாவது மோடிஜி அவர்களுடைய ஒரு ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லீடிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தென் மாநிலங்களில் என்ன மாதிரியான கருத்துக்கள் நிலவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுமையான போட்டி தாங்க நடந்துட்டு இருக்கு. போட்டிகள் அப்படிங்கும் போது ரொம்ப சாதாரணமாக நடக்காம ரொம்ப ரொம்ப கடுமையாக நடக்குதுன்னே சொல்லலாம். யார் முன்னிலையில வகிக்க போறாங்க, யார் முன்னாடி வரப்போறாங்க, யார் ஆட்சியை வந்து பிடிக்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்கள்கிட்டையும் இன்னும் இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இருந்தாலுமே கூட ஒரு சில கருத்து கணிப்புகள் இந்த எலெக்ஷன் டைம்ல வந்து சர்வே பண்ணும் பொழுது ஒரு சில முக்கியமான முடிவுகள் வந்து வெளியே வந்துடும். அந்த மாதிரி தான் இப்போது மோடிஜி அவர்கள் வந்து லீடிங்கில் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்திக்கு தாங்க முன்னுரிமையை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 44.1% ஆதரவோட இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தான் பிரதமர் நரேந்திர மோடியை வந்து காணப்படுறாரு. ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் கிடையாதுங்க, 43.2% தான். சும்மா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டாக இருக்காங்க. இவங்களுடைய ஆதரவோட நரேந்திர மோடி ரெண்டாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட கேரளாவில் பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டியானது நடந்துட்டு இருக்குங்க. இந்த கடுமையான போட்டிக்கு இடையிலையுமே மோடி அவர்கள் வந்து முன்னிலை வந்து பெற்றிருக்காரு. ஏன்னா பிரதமர் மோடி அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பிரதமர் மோடிக்கு ஆதரவாக 40.8% பேர் வந்து இவருக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. அதே நேரம் ராகுல் காந்திக்கு ஆதரவாக 40.5% பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. ராகுல் காந்திக்கும் மோடிஜி அவர்களுக்கும் சின்ன பாயிண்ட் அப்படின்ற ஒரு டிஃப்ரென்ஷியேட்டில் தான் ரெண்டு பேரும் வந்து முன்னாடி பின்னாடியே காணப்படுறாங்க. இருப்பினும் கூட ஒரு சிலர் வந்து வாக்களிக்கக்கூடிய நிலையில மோடிஜி அவர்களுக்கு தான் நிறைய முன்னுரிமை வந்து இருப்பதாக வந்து தகவல்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு 60.1% வாக்குகள் வந்து கிடைச்சிருக்குங்க. அதே போல் ராகுல் காந்திக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படின்னா 26.5% வாக்குகள் தான் கிடைச்சிருக்கு. என் சந்திரபாபு நாயுடு அப்படின்றவருக்கு 6.6% வாக்குகள் மட்டும்தான் வந்து கிடைச்சிருக்கு.
ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கு 71.8% வாக்குகளை வந்து பெற்று முன்னிலையில வந்து காணப்படுறாரு. அதே ராகுல் காந்திக்கு பார்த்தீங்கன்னா 17.9% வாக்குகளும், என் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு 7.4% வாக்குகளும் தாங்க கிடைச்சிருக்கு. இதில் இந்த கருத்து கணிப்போட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லீடிங்கில் இருக்கக்கூடியதாக மோடி அவர்கள் தாங்க காணப்படுறாங்க. பாஜக தான் லீடிங்கில் இருக்கிற மாதிரி இந்த சர்வே வந்து நமக்கு காட்டுது. இருந்தாலுமே கூட பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மற்றும் பொருளாதாரத்தை பற்றி மக்களுடைய கருத்து என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய கருத்து கணிப்போட அடிப்படையில் தான் மோடி அவர்கள் வந்து முன்னிலையில் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில் மக்களுடைய கருத்து கணிப்புகள் எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கருத்து கணிப்புல வாக்களித்தவர்களில் 61% பேர் வந்து பிரதமர் மோடி தான் 10 வருட ஆட்சியை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21% பேர் மோடியினுடைய ஆட்சி வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே கூட 53.3% பேர் தற்போதைய அரசின் பொருளாதார கொள்கைகள் மிகச் சிறப்பாக இருப்பதாக தெரிவித்திருக்காங்க. அதே போல் 20.9% பேர் பார்த்தீங்கன்னா அரசினுடைய பொருளாதார கொள்கையில் முன்னேற்றம் தேவை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கருத்து கணிப்புல பங்கு பெற்றவர்களில் சுமார் 60% பேர் வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய பொருளாதார கொள்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து தெரிவுபடுத்தியிருக்காங்க. மேலும் இந்தியாவினுடைய கிழக்கு, மேற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் பிரதமர் மோடியினுடைய பொருளாதார திட்டங்கள் மற்றும் கொள்கைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்ற ஒரு கருத்தை தாங்க தெரிவிச்சிருக்காங்க. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் 55% மக்கள் அதில் வந்து ஆதரவு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வட மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை தென் மாநில இருக்கக்கூடியவங்க வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல தாங்க தென் மாநிலங்களில் கலந்துக்கிட்டக்கூடியவங்க அத்தனை பேரில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள், அதாவது 52.6% மக்கள் பிரதமர் மோடியினுடைய தலைமையிலான அரசாங்கத்தில் கீழ் தீவிரமான ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் ஆழ்ந்த திருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். 28.1% பேர் வந்து அதை தொடர்ந்து அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்புகளில் பங்கு பெற்றவர்களில் 63.6% இருக்கக்கூடிய மக்கள் மோடி அரசின் வெளிநாட்டு கொள்கை மிக சிறப்பாக இருந்தது அப்படின்னு பாராட்டுகளை வந்து தெரிவித்திருக்காங்க. எனினும் கூட 14.5% மக்கள் அவரது வெளிநாட்டு கொள்கை திருப்திகரமாக இல்லை அப்படின்னு வந்து தெரிவித்திருக்காங்க. தேசிய அவசர காலங்களில் பிரதமர் மோடியினுடைய தலைமை குறித்து 63.6% மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் 20.5% பேர் அவரது நடவடிக்கைகளால் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னும், சுமார் 10% மேலே இருக்கக்கூடியவங்க எந்த விதமான பதிலுமே அளிக்காம நடுநிலைமையாக வந்து காணப்பட்டிருக்காங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க.
இந்த நிலையில பாஜகவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? திரும்பவும் பிரதமர் மோடி அவர்கள் நமக்கு பிரதமராக இருக்கும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் கொடுப்பாரு, நம்மளுடைய நிலைமைகள் மாறுமா அப்படின்னு நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் மக்கள் அவர்கள் அனைவருமே மோடி அவர்களுக்கு தான் நல்ல ஒரு முன்னுரிமை கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத யாராலும் வந்து மறுக்க முடியாது. எலெக்ஷன் சர்வே வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பு அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா மோடி அவர்களை யாராலும் அசைக்க முடியாது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா 64% மேலே இவர் வந்து நல்ல ஒரு மதிப்பெண்களையும் நல்ல ஒரு வாக்குகளையும் வந்து எடுத்திருக்காரு. இதை பற்றி நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.